pasisathya 1970ஆம் ஆண்டு பசி என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் பசி சத்யாவாக தமிழ் சினிமாவில் அறியப்பட்டவர். மதுரையை பூர்வீகமாக கொண்ட பசி சத்யாவின் அம்மா ஒரு சங்கீத வித்வான். இவரது அப்பாவும் கணவரும் மத்திய அரசு ஊழியராக பணியாற்றியவர்கள். பள்ளி படிக்கும் போதே பவளக்கொடி என்ற நாடகத்தின் மூலம் ஒரு மேடை நடிகராக அறிமுகமானவர். அதன் பின் பல நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பெரிய நடிகர்களின் முன்னிலையில் நாடகங்களை அரங்கேற்றியவர். இதுவரை 2000த்திற்கும் அதிகமான மேடை நாடகங்களில் நடித்திருக்கிறார். பசி, வீடு உள்ளிட்ட திரைப்படங்கள் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்களால் வெகுவாக அடையாளம் காணப்பட்டார். இதுவரை 250க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் சத்யா எந்த வேடமாக இருந்தாலும் அதில் தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ளும் திறமை கொண்டவர். 2.5 மணி நேரம் படத்தில் இரண்டே காட்சிகள் வந்தாலும் மக்கள் மனதில் பதியும்படி நடிப்பதில் வல்லவர் pasisathya. தற்போது 72 வயதாகும் pasisathya 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக சினிமாவில் நடிப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி கொண்டார். இவரை போன்ற திறமையான கலைஞர்கள் தமிழ் சினிமாவில் அங்கீகரிக்கப்படாமல் போனது மிகப்பெரிய வருத்தம்தான்.